தெளிவற்ற செய்திகள், சமுதாயங்கள் திணறல், நாடுகள் நெருக்கடியில் இருக்கின்றன. ஆனால் இது முழு கதையா? தலைப்பு செய்திகளுக்கும் அப்பால் என்ன நம்பிக்கையளிக்கும் கதைகள் வெளியாகின்றன? நமது கால கொந்தளிப்பின் மூலம் ஒளி வெளிப்பட ஆரம்பிக்கின்றது. ஆதலால் நமது கேள்வி, நாம் ஆர்வ நம்பிக்கையை எங்கு தேடுவது? ஒவ்வொரு கண்டத்திலும் முன்னோக்கிய வழிக்கு தற்காலிக தீர்வுகளை விட அதிகமாக தேவைகள் இருக்கின்றது என்பதை சமூகங்கள் கண்டறிகின்றன. நாம் நம்மையும் ஒருவர் மற்றவரையும் எப்படி பார்க்கின்றோம் என்பதில் ஒரு ஆழமான தன்மை மாற்றம் தேவைப்படுகிறது. தலைப்புச் செய்திகளின் கூச்சொலிக்கும் அப்பால் அமைதியின் வித்துக்கள் வேரூன்றும் சமுதாயத்தின் மிகவும் நெருக்கமான இடங்களில் வித்தியாசமான கதை ஒன்று வெளிப்படுகின்றது. ஐக்கிய அரபு எமிரேட்களின் ஒரு அமைதியான மூலையில் ஒரு எளிய தோட்டம் அதனினும் மேலான ஒன்றாகின்றது.
தாங்கள் பேணி வந்துள்ள பயிர்களை கவனிக்க ஒன்று கூடும் அண்டையர்களுக்கிடையே அமைதியான ஊடாடலை பேணி வளர்க்கும் தோழமை தளமாக தோட்டம் பரிணமித்துள்ளது.
நடைமுறையில் உள்ள மொழிவுகள் பெரும்பாலும் இளைஞர்கள் திருப்திப்படுத்த வேண்டிய நுகர்வோர்களாகவும் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகளாகவும் காட்டுகின்றன. ஆனால் உலகம் முழுவதும் மற்றொரு யதார்த்தம் வடிவம் பெறுகிறது.
ஒற்றுமைக்கான உங்கள் அர்ப்பணத்தின் மூலம் நீங்கள் ஒரு உதாரணமாக இருக்கின்றீர்கள். இது நாட்டின் மேம்பாட்டிற்கு உண்மையிலேயே பங்களித்திடும்.
உலகெங்கிலும் உள்ள இளைஞர்கள் தங்கள் சமூகங்களில் அமைதி, கலாச்சாரத்தை பேணி வளர்ப்பதற்கான தங்களின் திறனாற்றலை கண்டறிகின்றனர்.
சமுதாய நல்லிணக்கத்திற்கு மிரட்டலாக இருக்கும் சக்திகளுக்கு எதிரில் செயலின்மையோடு அல்லது முன் எழுந்து அடுத்த தலைமுறையின் ஆன்மீக மற்றும் தார்மீக கல்விக்கு பங்களிக்கலாம்.
இதற்காக இளைஞர்கள் சேவை செய்திட எழும்போது தடைகள் அகல்கின்றன.
கடந்த காலத்தில் எனது சமூகத்தில் உள்ளவர்கள் மதம் மற்றும் பொருளாதார நிலைகளால் பிரிக்கப்பட்டனர். ஆனால் இளைய தலைமுறையினரின் சக்தியூட்டல் மற்றும் ஆன்மீக கல்வியின் மூலம் பல்வேறு மக்கள் குழுக்களை சேர்ந்த குடும்பங்கள் நமது சமூகத்தின் எதிர்காலம் குறித்து உரையாட ஒன்று கூடுகின்றனர்.
அமைதி மற்றும் நெருக்கடிமிக்க நேரங்களில் ஒரு காலத்தில் அந்நியர்களாக இருந்த அண்டையர்கள் ஒருவர் மற்றவரை உத்வேகப்படுத்தவும் வலுப்படுத்தவும் கற்றுக்கொள்கின்றனர்.
வெள்ள பேரழிவுக்கு மத்தியிலும் மற்றவர்களுக்கு சேவை செய்வதில் மகிழ்ச்சி பிரகாசமாக வெளிப்பட்டு துன்பங்களையும் நம்பிக்கையாக தன்மை மாற்றும் மனித குலத்தின் திறன் ஆற்றலில் உள்ள நம்பிக்கையை இது பிரதிபலிக்கின்றது.
ஆழ்ந்த மாற்றத்தின் தருணங்களில் பிரார்த்தனை இதயங்களை ஒன்றுபடுத்தி ஆர்வ நம்பிக்கையை மீண்டும் தூண்டுகின்றது.
பலதரப்பட்ட கண்ணோட்டங்களை கொண்டோர் இத்தகைய இடங்களில் சந்திக்கும் போது அவர்கள் மற்றவர்களை சந்திக்கின்றனர். அந்த மற்றவர்கள் இப்போது நாம் ஆகின்றனர்.
இந்த அனுபவங்கள் இன்றைய வரம்புகளை மீறிய தொலைநோக்குடன் பலதரப்பட்ட மக்களை அவர்களின் பொதுவான மனித நேயத்திற்கு விழிப்பூட்டுகின்றன.
நாம் மனிதகுலத்தின் ஒற்றுமையை குறித்து உடன்பாடு கண்டு அதை ஏற்றுக்கொண்டால் அங்கு தப்பெண்ணங்களுக்கு இடமில்லை.
வெவ்வேறு உலக கண்ணோட்டங்கள் மற்றும் முன்னோக்குகளுக்கு இடையிலான இடைவெளியை குறைத்திட எவ்வித மொழிவுகள் நமக்கு உதவ முடியும் என்பன போன்ற கேள்விகளை பற்றி நாம் சிந்திக்கலாம்.
சமுதாயங்கள் மத தீவிரவாதம் மற்றும் அறிவியல் சந்தேக பார்வையுடன் போராடும்போது அசர்பைஜான் பஹாய்கள் அறிவியல் மற்றும் மதத்திற்கிடையிலான நல்லிணக்கம் எவ்வாறு நிரந்தர அமைதிக்கான ஒரு பாதையை வழங்குகின்றது என்பதை ஆராய்கின்றனர்.
ஒன்று அறிவின் மூலமாக லௌகீக ராஜ்யங்களில் உள்ள விஷயங்களை வெளிப்படுத்துகின்றது. அதே நேரம் மற்றது வாழ்க்கையை கடக்கவும் அர்த்தம் தேடவும் உதவுகின்றது. ஆனால் இரண்டுமே மனித பொது நலனுக்கு பணிபுரிகின்றது.
அமைதியை நிர்மாணித்தல் மனித வாழ்வின் ஒவ்வொரு அம்சத்தையும் மறுபரிசீலனை செய்திட அழைக்கின்றது. தொழில்நுட்பத்திலும் மனித கண்ணியம் மையப்படுத்தப்படும் போது புதிய முன்னோக்குகள் வெளிப்படுகின்றன.
எல்லா மனிதர்களையும் அறிவு உற்பத்தி செயல்முறையில் தீவிர பங்கேற்பாளர்களாக ஆகிடக்கூடியோராக நடத்தினால், உலகின் ஒரு பகுதியில் உருவாக்கப்படும் தொழில்நுட்பங்களை அப்படியே எடுத்துக் கொண்டு ஒட்டுமொத்தமாக மற்றொரு சமூகத்திற்கு பயன்படுத்துதல் எனும் யோசனை சாத்தியம் இல்லை.
சமுதாய நல்லிணக்கம் எனும் பாதையில் ஒருவருக்கு ஒருவருடனான தொடர்பு மற்றும் உலகத்துடன் தொடர்பு கொள்வதில் மாற்றம் கொண்டு வருவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது.
இயற்கையை அன்புடனும் விவேகத்துடனும் பேணும்போது நாம் பல்லுயிர் பெருக்கத்தை பாதுகாப்பது மட்டுமன்றி நமது கூட்டு ஆன்மீக வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டையும் நாம் பேணி வளர்க்கின்றோம்.
இப்பெரும் முயற்சிகளில் அமைதி என்பது வெறுமனே சச்சரவுகள் இல்லாமையை குறிக்கவில்லை, மாறாக நீதி, நல்லிணக்கம், பெண் மற்றும் ஆண்களின் சமத்துவம் ஆகியவைகள் இருப்பதையும் குறிக்கின்றது.
கலந்துரையாடல் ஒருவர் மற்றவரை அன்புடன் நடத்துவதற்கு குடும்பங்களுக்கு உதவுகின்றது. இந்த சூழ்நிலையில் பிறருடன் சேர்ந்து பணிபுரிய குழந்தைகள் கற்கின்றனர். ஆண்கள் பெண்களுடனும் பெண்கள் ஆண்களுடனும் பகிரப்பட்ட இலக்குகளை நோக்கி கலந்துரையாடல் ஏற்படுகிறது.
ஆக்கப்பூர்வ வெளிப்பாடுகள் 41 வருடங்களுக்கு முன் ஈரான் நாட்டில் தூக்கிலிடப்பட்ட 10 பஹாய் பெண்களின் நினைவகத்தை கௌரவித்தன.
இந்த பரப்பியக்கமானது சமத்துவத்தையும் நீதியையும் மட்டும் லட்சியங்களாக கொள்ளவில்லை, மாறாக அவை அனைவருக்குமான வாழ்க்கை யதார்த்தங்களை உள்ளடக்கியுள்ளது.
நாளுக்கு நாள் உரையாடல்கள் தொடர்ந்து ஆழப்படுகின்றன. கூட்டு முயற்சிகள் வலுப்பெறுகின்றன. சமூக வாழ்க்கையின் லயம் மேன்மேலும் வளமடைகிறது. சேவையின் மூலமும் வழிபாட்டின் மூலமும் நோக்கத்தில் ஒற்றுமையின் மூலமும் செழிப்பான வாழ்க்கை முறை இதயங்களில் அர்த்தத்தையும் நம்பிக்கையையும் தூண்டுகிறது.
தூல உடலின்றி ஆன்மாவே முக்கியம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ளும்போது ஜாதி முறையினால் ஏற்படும் வேறுபாடுகள் கரையத் தொடங்குகின்றன.
நமது ஆன்மீக யதார்த்தத்தை கண்டுணர்தல் உலகெங்கும் எழும் புனித இடங்களில் வெளிப்பாடு காண்கின்றது. வழிபாட்டு இல்லங்கள் ஒற்றுமையின் கலங்கரை விளக்கங்களாகவும் அனைவருக்கும் புகலிடங்களாகவும் நிற்கின்றன.
வருகையாளர்கள் மீது ஏற்படும் தாக்கமே கோவிலுக்கு வருவோர் பெறும் ஆர்வ நம்பிக்கை, இணைவு, ஆன்மீகம் ஆகியவற்றின் நேர்மறை தாக்கமே எனக்கு மிகவும் உத்வேகமளிக்கும் விஷயங்களில் ஒன்றாகும்.
ஹோஃப்ஹைம் லாங்கன்ஹைமின் அமைதியான அமைப்பில் இரண்டாம் உலகப் போரின் கொந்தளிப்பிலிருந்து ஐரோப்பா மீண்டும் மறுநிர்மாணிப்பு செய்திட ஆரம்பித்ததன் விளைவாக லாங்கன்ஹைம் பஹாய் வழிபாட்டு இல்லம் உருவானது.
அனைவரையும் அரவணைக்கும் ஒரு சமூகத்தில் மட்டுமே மக்களிடையே அமைதி நிலவ முடியும் என்னும் நம்பிக்கையிலிருந்து இந்த ஆலயம் எழுகின்றது. இந்த இடம் அனைவருக்கும் அடைக்கலமாக இருக்கிறது.
பாப்புவா நியூகினியில் வேற்றுமையில் ஒற்றுமையின் சக்தி வாய்ந்த வெளிப்பாடாக நமது பஹாய் வழிபாட்டு இல்லத்தின் அர்ப்பணம் இருந்து வருகிறது.
வழிபாட்டு இல்லம் என்பது வெறும் பௌதீக அமைப்பு மட்டுமல்ல, மாறாக இது ஒரு கலங்கரை விளக்கம். பிரார்த்தனையிலும் பிரதிபலிப்பிலும் நல்லிணக்கத்திலும் ஒன்றிணைய அனைவரையும் அழைக்கின்றது.
ஓர் இருதய துடிப்பு படிப்படியாக வலுப்பெற்று வருவதைப் போன்று இந்த ஒற்றுமையின் ஆவி உலகின் பல மண்டலங்களில் துடிக்கின்றது. பிரேசிலின் பிரேசிலியா மற்றும் மலாவியாவில் லிலோங்வேயில் போன்ற 2 இடங்களில் தேசிய கோவில்கள் மற்றும் கேமரூனின் பட்டூரில் ஒரு உள்ளூர் கோவில் என 3 புதிய பஹாய் ஆலயங்கள் அறிவிக்கப்பட்டன. இந்த பயணத்தில் சமாதான தூதுவரான அப்துல் பஹாவின் வாழ்க்கையிலிருந்து எண்ணற்ற இதயங்கள் உத்வேகம் பெறுகின்றனர். அவரது சன்னதி உயரும் போது அவரது ஒப்பற்ற உதாரணங்களும் வார்த்தைகளும் மானிடத்தை ஒரு இணக்கமான உலகத்தை நோக்கி அழைக்கின்றன. இந்த முயற்சிகள் நீரோடைகளாக ஒரு சமுத்திரத்தில் ஒன்றிணைந்து ஒரு தொலைதூர தொடுவானத்தை நோக்கி பாய்கின்றது. அங்கு நிகழ்கால போராட்டங்களின் மூடுபனி வழியாக மனித குலத்தின் பிரகாசமான எதிர்காலத்தின் காட்சிகள் வெளிப்படத் தொடங்குகின்றன.
இந்திய மக்கள் மற்றும் சமயங்களின் பரந்த வரிசை முழுவதும் ஒற்றுமை குறித்த ஒரு தொலைநோக்கு பல தலைமுறைகளாக ஒவ்வொரு பிளவையும் கடந்து இதயங்களை ஒன்றிணைத்துள்ளது.
பாலின சமத்துவம், சர்வலோக கல்வி, அடித்தட்டு சமூக நிர்மாணிப்பு முயற்சிகள் ஆகியவற்றிற்கான அதன் வாதிடுதல் மூலம் சமுதாய மேம்பாடு மற்றும் ஒற்றுமைக்கான ஒரு நிலையான ஆதரவாளராக பஹாய் சமூகம் உருவெடுத்துள்ளது.
இதே ஆர்வ நம்பிக்கையின் ஆவி சில்லியிலும் எதிரொலிக்கின்றது. சில்லியில் 40 ஆண்டுகளாக ஒரு வானொலி நிலையம் பஹாய் போதனைகளிலிருந்து ஆன்மீக கோட்பாடுகளுடன் நம் மூதாதையர் விவேகத்தை நெய்து வருகிறது.
இந்த முன்முனைவு வரலாற்று சவால்களை சமாளிக்கவும் தங்கள் மூதாதையர் பாரம்பரியம் மற்றும் வேறுபாடுகளை கடந்த ஒரு பொதுவான மனித அடையாளம் ஆகியவற்றில் வேரூன்றிய எதிர்காலத்தை உருவாக்கிட முயலும் ஒரு சமூகத்திற்கான ஆர்வ நம்பிக்கையின் மூலாதாரமாக இருக்கின்றது.
ஈரானில் ஒரு முழு சமூகமும் பல தலைமுறைகளாக திட்டமிட்ட துன்புறுத்தல்களை எதிர்கொண்டுள்ள நிலையில் ஒரு அசாதாரண பதிலிருப்பை நாம் காண்கிறோம்.
சாலை செங்குத்தாகவும் குண்டும் குழியுமாக உள்ளது. ஆனால் நாங்கள் மனம் தாழ்மை தோரணையுடன் எங்களால் முடிந்ததை செய்கின்றோம். இப்போது கூட துன்புறுத்துதல்கள் நடந்து கொண்டிருந்த போதிலும் நாங்கள் தொடர்ந்து சேவை செய்யவே விரும்புகின்றோம்.
ஏமனில் பஹாய் சமூகத்தின் உறுப்பினர்கள் சிறைவாசகத்தை எதிர்கொண்ட கடும் சோதனைமிக்க தருணங்களில் கூட அவர்களின் பதிலிருப்பு பின்வாங்குதல் அல்ல, மாறாக மேலும் வெளிப்புறமாக சென்றடைந்து சேவை செய்தல், ஒன்றுபடுத்துதல் மற்றும் நிர்மாணித்தல்.
நாங்கள் சிறந்த சமூகங்களை உருவாக்குவது மட்டுமின்றி நாங்கள் ஏமன் எப்படி இருக்க முடியும் எனும் தொலைநோக்கை பேணி வளர்த்து வருகின்றோம். எந்த பின்னணியினராயினும் அதை பொருட்படுத்தாமல் ஒவ்வொருவரும் தமது பகிரப்பட்ட முன்னேற்றத்திற்கு பங்களிக்கக்கூடிய எதிர்காலம் இது.
இந்த தொலைநோக்கில் ஒரு சக்தி வாய்ந்த ஆர்வ நம்பிக்கை செய்தி உள்ளது. அது ஏமனுக்கு மட்டுமல்லாமல் அமைதி மற்றும் ஒற்றுமைக்கான புதிய பாதைகளை தேடும் உலகிற்கான செய்தியாகும்.